நீங்கள் வந்து இப்ப தூரத்துல இருந்து வாரீங்க, நாங்கள் நினைக்கிறோம் ஹட்டன்ல இருந்து வாரீங்க, ஹட்டன்ல இருந்து வாரீங்கன்னு சொன்னா நீங்க இந்த பயணத்தை எப்போ தொடங்கினீங்க, அடுத்தது என்ன நோக்கத்துக்காக இந்த பயணத்தை நீங்க மேற்கொள்றீங்கன்றது சொல்லுங்க.
நான் கொட்டியாகலை தோட்டம் மத்திய பிரிவு நுவரெலியா டிஸ்ட்ரிக்ட் போன்தலாவில் வசிப்பிடமாக இருக்கிறேன். நான் வந்து முதலாம் தேதி இந்த பயணத்தை ஆரம்பித்து கோல் பேஸ் கொழும்பு கோல் பேஸில் ஒன்று ஐந்தாம் நாள் இந்த நடைப்பயணத்தை தொடங்கி இப்போ நம்ம முல்லேரியை மட்டும் வந்திருக்கோம். என்னோடய நோக்கம் வந்து மூணு நோக்கம் இருக்குது. முதல் நோக்கம் வந்து எங்களுக்கு இப்போ ஒரு பேர் மலையகத்தில் உள்ளவங்களுக்கு எங்களுக்கு ஒரு பேர் ஒன்று வச்சுருக்கோம், தோட்டக்காட்டான். தோட்டக்காட்டான் அது ஒரு இழிவுபடுத்த சொல்ல எங்களுக்கு தோணுது. அந்த சொல்லை வந்து எங்களுக்கு கட்டாயம் த தண்டனைக்குரிய விடயமாக சட்டம் எடுக்கணும்.
மாற்றம் செய்யணும். ஆ, அதை சொல்றதை நிப்பாட்டணும். ம்.
ஆமாம், இந்த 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 பேரை வந்து இன்னொருத்தர் மேலே பிரயோகிக்கப்படும் போது அது தண்டனைக்குரிய விடயமாக சட்டம் கொண்டு வர வேண்டும். முதல் நோக்கம். இரண்டாவது நோக்கம், இலங்கையில் வாழ்கிற அத்தனை பெண்மணிகளும் சரி, சகோதரிகள், அக்கா, அம்மா எல்லாமே, அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த இனமாக இருந்தாலும் சரி, இலங்கை வாழ் பெண்மணிகள் அனைவரும் வெளிநாட்டில் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க. இப்போ இந்த மூணு நாளில் மட்டும் ஆறு பேர் இறந்து போயிருக்காங்க, சூசைட் பண்ணிக்கிட்டாங்க.
என்ன காரணத்துக்கா?
ஏன் சூசைட்க்கு பண்ண காரணம் என்ன?
ஆ, சூசைட்.
அவங்க கொடுக்குற கஷ்டமான வேலைகள், தண்டனைகள், சாப்பாடின்மை,
ஆ. ம். ம்.
கொடுமைப்படுத்துதல், மண், அதுவும் பெண்களுக்கு அதிகமாக இழக்கக்கூடிய கற்பழிக்கிறாங்க.
ம்.
எதனால் இதெல்லாம்? இதுக்கு காரணம்
அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
இது அரசாங்கம் தொலை தொலைநோக்கு பார்வையில் பார்க்கல.
ம். அதுக்கு என்ன செய்யலாம்?
இங்கேருந்து அனுப்புகிறோம். நான் என்னோட எதிர்பார்ப்பு வந்து ஒரே ஒன்று தான்.
ஆ. ஆ.
ரெண்டாவது விஷயம், இந்த விஷயத்துக்கு அனுர ஜனாதிபதி அவர்களுக்கு நான் வைக்கிற வேண்டுகோள் இதுதான். கட்டாயம் நம் நாட்டிலேருந்து செல்கிற ஒவ்வொரு பெண்மணிகளும் கவனமாக போயிட்டாங்கன்னா மாத செலவு சம்பளம் சரியாக கொடுக்கப்படுதா, அவங்களுக்கு மாத தங்குமிடம் வசதிகள், தேவை தேவைக்கான ச உபகரணங்கள் அனைத்தும் வழங்கப்படுதா, சரியான முறையில் நட நடத்தப்படுறாங்களா, இழிவுபடுறாங்களா, கஷ்டப்படுறாங்களா, அனைத்தையும் இந்த இலங்கை எம்பசியும் வெளிநாட்டு எம்பசியும் இணைந்து ஜனாதிபதியின் கீழ் கண்காணிக்க வேண்டும்.
ம். ம். ம்.
ஒவ்வொரு பெண்ணுக்கும் பெண்ணுக்கும் பாதுகாப்பு கிடைக்க வேண்டும்.
அடுத்தது இப்போ உங்களோட இதுன்ற நோக்கம் என்னன்னா, ஒரு ஆள் வந்து ஒரு பெண்மணி வந்து ஒரு வேற நாட்டுக்கு ஒரு வேலைக்காக அங்க போயிட்டா அவ அங்க இருந்து
மைக் உள்ளுக்கு மைக்
இலங்கை நாட்டுக்கு திரும்ப வரக்கட்டியும்
இலங்கை நாட்டு வரும் மட்டும் அவட சரியான தொடர்பும் அவ எந்த வீட்டுல நிக்கிறா என்ன செய்கிறான்ற தொடர்பு கட்டாயமாக கண்காணிக்கணும் கண்காணிக்கணும்.
ஓ கட்டாயம் இலங்கை அரசாங்கம் அறிஞ்சிருக்க வேண்டும், கண்காணிக்க வேண்டும்.
ம், நல்ல விஷயம் அது.
இரண்டாவது நோக்கம்.
ம்.
மூன்றாவது நோக்கம், எங்களை மாதிரி சாதனையாளர்கள் மலையகம் மட்டுமே உலகம் நம்ம இலங்கை முழுவதும் நிறைஞ்சிருக்காங்க.
ம். ம்.
ஆனால் அவங்களுக்கான அங்கீகாரம் எங்கே இருக்குது?
கிடைக்கல.
அவங்களுக்கான பிளேஸ் எங்கே இருக்குது? நாங்கள் ஒரு நாட்டில் போய்ட்டு ஒரு மெடல் ஒன்று பண்ணிட்டு வந்தோம்னா ஒரு பக்க செய்தியில் எப்படி ஒரு தாள் செய்தியிலேயே நாலஞ்சு செய்தியில் இருக்கும், இந்த தோட்டத்தை சேர்ந்த இந்த மனிதர் இத்தனை மீட்டர் ஓடி பதக்கம் கொண்டு வந்துட்டாருன்னு.
ம். ம்.
அது ஒரு பிரமுகர் அரசியல்வாதியாகவே இருக்கட்டும், நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், ஒரு அரசியல்வாதியாகவே இருக்கட்டும், அவர் இந்த ஊர்லேருந்து அடுத்த ஊருக்கு போனான், இன்று இப்படி போகிறாருன்னு ஒரு பக்கம் புதுசாக போஸ்டர் அடித்து போட்டிருக்காங்க.
ஆ, சொல்லுங்க. ம்.
அதுக்கும் உங்களுக்கு பிரபலம் பண்ண பண்ண இயலும். நாட்டுக்காக உசுலை கொடுத்து நாங்கள் சாதனை பண்ணிட்டு வரோம், எங்களை எங்களுக்கு எங்கே ஒரு மூலையில் கூட இடம் இல்லையே.
அது இல்லை. ஆ, அதுல எந்த ஒரு இதுவும் இல்லை.
இல்லை இல்லை எங்க எனக்கு வந்து சொந்தமாக ஒரு வீடு இல்லை, சொந்தமாக ஒரு காணி இல்லை.
ஆ. ஆ. ஆ.
ஆ எனக்கு வயசு முப்பத்தி ரெண்டு வயசு.
திருமணம் செய்தீங்களா?
திருமணம் செய்து எனக்கு மூணு பிள்ளைகள் இருக்கு.
பிள்ளைகள் இருக்கு. படிக்கணுமா?
ஓ எனது மூத்த மகன் சாதனை பண்ணியிருக்கான்.
ஆ. என்ன செய்யறாங்க?
அவ மூணு கிலோமீட்டர் தூரத்தை பதினாலு நிமிஷத்தில் நடந்து சாதனை பண்ணான்.
நல்ல விஷயம் அது. மூன்று நிமிஷத்தை மூன்று கிலோமீட்டர் ஆ.
கிலோமீட்டர் தூரத்தினா வெறும் பதினாலு நிமிஷத்தில் நடந்து சாதனை பண்ணான்.
பதினாலு நடந்து.
ஓ சோழன் உலக சாதனை முதல் பெண் பெண்மணி, குழந்தை பெண்மணி அவள் தான் இலங்கையில்.
ஆ. ஆ, எத்தனை வயசுல?
அவள் அஞ்சரை வயசுல.
அஞ்சரை வயசு.
ஓ அதாவது நான் யாழ்ப்பாணத்துலேருந்து காலி போய் கா காலியிலேருந்து கோல்பேஸ் நடந்து சாதனை பண்ணதை டிவியில் பார்த்துட்டு, அப்பா உங்களை மட்டும் டெய்லி டிவியில் காட்டுறாங்க ஏன் அப்படின்னு கேட்டவுடனே, ஓ இதுக்கு முன்னே நான் ஏகப்பட்ட நடந்து நிறைய சாதனைகள் செஞ்சுருக்கேன்.
ம். இதுக்கு முதல் நீங்க நடந்திருக்கிறீங்களா? ஆ.
அதுதான் சொல்கிறேன்.
நீங்க எந்த கா எந்த இதுல நடந்திருக்கீங்க?
இப்போ நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் லாஸ்ட்டாக ஒரு இயர் ஒரு வருஷம் கேப்பில் தான் இப்போ இந்த ரெக்கார்டு நான் வைக்கிறேன்.
ஆ. ஆ, ஒரு வருஷத்துக்கு பிறகு இப்ப அடுத்து நடக்கிறீங்க.
அடுத்த ரெக்கார்டு வைக்கிறேன்.
ரைட். நீங்க இப்ப நடக்கிறது முதலாவது நோக்கம் வந்து மலையக தமிழரை வந்து தோட்ட காட்டு தோட்ட காட்டான்ற சொல்ல பயன்படுத்தக்கூடாது.
இழிவு, ஆ அந்த இழிவான வார்த்தையை பயன்படுத்தக்கூட அதை அரசு சட்ட நடவடிக்கை எடுக்கணும்.
அதுக்கு நாங்களும் வன்மையா கண்டிக்கிற வேண்டாம். அப்படி ஒரு சொல் பயன்படுத்தக்கூடாதுதான். எல்லாருமே வந்து சகோதரங்கள், எல்லாருமே வந்து நாங்கள் மனிதர்கள் தானே. நீங்கள் தொழில் ரீதியா வந்து நீங்கள் எங்கேயும் இருக்கலாம்.
இருக்கலாம்.
அந்த தொழிலை வந்து சுட்டி காட்டுறதோ அல்ல அந்த இடத்தை சுட்டி காட்டுறதோ அது போல அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
இடத்தை எல்லாம் ஒரே மனிதன் தானே.
அடுத்ததும் வந்து முக்கியமான விஷயம் நீங்கள் சொல்லியிருக்கிறது, இங்க இருக்கிற நிறைய பெண்கள் வந்து இன்றைக்கு அங்க போய் நின்று கஷ்டப்பட்டு ஆஹ் சரியான ஒரு இது இல்லாம நிக்கிறாங்களே, என்னென்று அவங்களுக்கான தொடர்பு இல்லை, இந்த பிள்ளைகள் வந்து
ஆனால் உங்கள் வீட்டுக்காரர் கூட அடிக்கணும்.
இப்போ இப்போ இந்த இன்னைக்கு எம்பசியில் எத்தனை பேர் உணவு இல்லாமல் இருக்காங்க தெரியுமா?
தவிக்கிறாங்க. ஆஹ் அது ஒரு பிரச்சனை, அது ஒரு பிரச்சனையான விஷயம்.